சீட்டாட்டம் சிறுகதை. ஆசிரியர் ரோஹிணி அவர்கள். காலனா சம்பாதிச்சாலும் கண்ணியமாக வாழ்ந்து வந்த குடும்பம் சக்கையனுடையது. திடீரென்று வில்லங்கம் வந்து வீதி வழியே ஊர்வலம் வைக்கும் என்று யார்தான் கனவு காண முடியும்? அம்மா காதில் கேட்டால் வாயிலும் வயிற்றிலும் போட்டுக்கொண்டு அழுவாளே. இரண்டு குழந்தை, மூணாவதா ஒன்று வயிற்றுல சுமந்துக்கிட்டு வாயும் வயிறுமாய் இருந்த பூங்கொடி என்னன்னு சொல்லி புலம்புறாளோ, எப்படி கண்ணீர் வடிக்கிறாளோ. நேற்று காலம்பர கழனிக்கு புறப்படும் பொழுதே, மச்சான் பொழுதோட கூலி பணத்தை வாங்கிட்டு வீடு வந்து சேர, வீட்டு மண் பானையில் மணி அரிசி கூட இல்லை, பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகளுக்கு எப்படியோ சத்துணவு கிடைச்சிடமானா என் வயிற்றுல வளர்ற புள்ளை புழுவா துடிச்சிடுவானே என்று கூறியிருந்தாள். அன்றும் பண்ணையார் தோப்பில் சக்கையனுக்கு அளவுக்கு மீறிய வேலை, அதையும் மீறின மன உளைச்சல். இரண்டு குழந்தைகளுக்கே பள்ளியில் சத்துணவு தட்டை பிச்சை பாத்திரமாக ஏந்த செய்துவிட்ட தன் இழிந்த நிலை இனி பிறக்க போக மூன்றாவது குழந்தைக்கும் நேர வேண்டுமா? அடுத்தது ஜாக்கிரதையாக இருந்துக்க வேணும். டவுன் ஆஸ்பத்திரி போய் பிரசவம் பார்த்த கையோடு ஆபரேஷனும் செய்துக்க வேணும். இந்த மன உளைச்சலினூடே கையில் கிடைத்த கூலி பணத்தை பார்த்ததும் சந்தோஷம் எனும் சின்ன நீர் குமிழி அவன் மனதுக்குள் இருந்து வெளிப்பட்டது. பணத்தை தன் கிழிந்த தொங்கின ட்ரௌசர் பாக்கெட்டில் போட்ட பொழுது டவுனுக்கு போய் ஒரு ட்ரௌசர் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அடுத்த கணமே, அடச்சி, இது என்ன சோட்டால் அடிக்கிற சுயநல புத்தி? பூங்கொடிக்கிட்ட இருந்த ஒரே ஒரு நல்ல ஜாக்கெட்டும் போன வாரம் கிழிந்து விட்டது. பள்ளிக்கூடம் போகிற பயல்கள் பாவம் பஞ்ச பரதேசிகள் மாதிரி நைந்ததும் கிழிந்ததும் அணிந்து செல்கின்றன. பணம் கண்ட வேகத்திலே கிளர்த்து எழுந்த சின்ன நீர்க்குமிழியும் பிரச்சனைகளுக்கு எதிராக மல்லுக்கு நிற்க முடியாது பொட்டென்று சிதறி போயிற்று. தனது அழுக்கால் நிறம் மாறிப்போன துண்டு வேஷ்டியை தோளிலிருந்து எடுத்து தலையில் சுற்றியவன் வயல் வரப்பை பின் நிறுத்தி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த கோயிலை தாண்டி நடந்தான். அது யாராது? சக்கையனா? குரல் ஏக வசனத்தில் கேட்டபோதே அது பரிச்சயப்பட்டு போன பண்ணையார் மகனின் குரல்தான் என்று உறுதி செய்து கொண்டு திரும்பினான். அந்த கோயில் திண்ணையில் நான்கு ஐந்து பேர். அவர்களுக்கு நடுநாயகமாக பண்ணையார் மகன் முத்துவேலு. சக்கையனின் கைகள் அவனையும் அறியாமலே தலை முண்டாசுக்கு தாவி அவிழ்த்து அதை இடுப்புக்கு அரணாக இறுக கட்டிவிட்டு நெஞ்சுக்கு குறுக்காக மடங்கின.
ஐயா கூப்பிட்டீங்களா? ஆமாம் கூப்பிட்டேன். எங்கடா போற, வீட்டுக்கா? கேட்ட பண்ணையார் மகன் முத்துவேலுவின் நாக்கு குளறியது. குடித்து இருப்பார் போல. கண்கள் சிவக்க ஒரு மாதிரியாகவே காணப்பட்டார். ஆமாங்க சின்னையா, இப்போத்தான் நம்ம பண்ணையில் வேலை முடிஞ்சது, வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு என்னடா அப்படி அவசரம்? அப்புறமா போவியாமா, இங்கே வா. போய் நம்ம நாயக்கர் கடையில் ஒரு பாக்கெட் ஃபில்டர் வில்ஸ் வாங்கிக்கிட்டு வா. ஒரு பத்து ரூபாய் தாளை எடுத்து நீட்ட இடுப்பில் சுருண்டு இருந்த துண்டு வேஷ்டியை கையிலே ஏந்தி அவர் நீட்டிய பணத்தை அதில் ஏந்த போன சக்கையனின் பார்வை அவர்கள் குழுமி இருந்த இடத்தை ஆராய்ந்தது. பண்ணையார் மகனின் மடியில் வரிசையாக அழகுபடுத்தப்பட்ட கோலத்தில் சீட்டுக்கற்றைகள் குப்புற கிடந்தன. ஏனையோரின் கரங்களிலும் விரிக்கப்பட்ட நிலையிலே சீட்டுக்கள். கோவில் தரையில் புகைந்த பீடி சிகரெட் துண்டங்களும் திருப்பி போடப்பட்ட சீட்டுகளும் சிதறி கிடந்தன. அதற்கும் சற்று தூரத்தில் வராந்தா மூலையில் அரை குறையாக காலி செய்யப்பட்ட சில மது பாட்டில்கள். சக்கையனின் மனம் துணுக்குற்றது. ஏதும் பேசாது முத்துவேலு நீட்டின பத்து ரூபாயை பெற்றுக்கொண்டு ஓடினவன் திரும்பி வந்த பொழுது கையிலே ஒரு பாக்கெட் சிகரெட்டும் மீதி சில்லறையும். சிகரெட் பாக்கெட்டை மட்டும் கையில் எடுத்துக்கொண்ட முத்துவேலு இவனை பார்த்து ஒரு மாதிரியாக சிரித்துவிட்டு, சில்லறையை நீயே வச்சுக்க என்றார். பரவாயில்லைங்க ஐயா, வேண்டாம். உழைச்சி சம்பாதிக்கிற காசே என்கிட்ட தக்க மாட்டேங்குது. இதில் இப்படி வர்ற காசு எனக்கு எதுக்குங்க? அவன் முதல் வரியோடு நிறுத்தியிருக்கலாம். வீட்டிலிருந்த வறுமை கொடுமைதான் அவனை இவ்வளவு விரக்தியாக பேச வைத்திருக்க வேண்டாம். அப்ப நாங்கள் அநியாயமாக சம்பாதிக்கிறோம்னு சொல்லாம சொல்றியா? என்னடாய்? முத்துவேலு கையில் விரித்த சீட்டை கீழே போட்டார். ஐயோ ஐயோ, இல்லை சாமி இல்லை, நான் அதுவும் உங்களை போய் அப்படி சொல்லுவேனா? நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கே படி அளக்கிற பகவான் மாதிரி. சரி சரி போகட்டும், இங்கே வா. அதோ அந்த மூலையில் இருக்கிற பிராந்தியை எடுத்து எங்களுக்கு ஊற்றி கொடு போ. ஐயா ஐயா, நான் வீட்டுக்கு. நிறைய தயங்கினான் சக்கையன். என்னடா பொல்லாத ஊடு, போய் ஊத்திட்டு வாடா கத்தினார். சக்கையனால் அதற்கு மேலும் மறுதளிக்க முடியவில்லை. பிராந்தி பாட்டிலை எடுத்து கண்ணாடி டம்ளரில் ஊற்றும் பொழுது கைகள் நடுங்கின. நிமிர்ந்து பார்த்தவனின் கண்கள் கோவிலின் மூல விக்கிரகத்தை நேரடியாக சந்தித்தன. கற்பகாம்பிகையின் அந்த கருணை வடிவான முகம், அம்மா தாயே, உன்னிடத்துல தப்பு செய்கிற இந்த பாவிய மன்னிச்சிடுமா? அவன் இப்படி நிலை குலைந்து மனம் வெம்ப மனம் உருக மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பொழுது அந்த நிகழ்ச்சி நிகழ்ந்தது. கையில் விரித்து வைத்த சீட்டுக்களை மூலைக்கொன்றாக வீசிவிட்டு கீழே கிடந்த சில்லறைகளை போட்டது போட்டபடி விட்டுவிட்டு பண்ணையார் மகனும் மற்றவர்களும் மூலைக்கு ஒருவராக பீத்து கொண்டு ஓடினர். சக்கையன் செய்வதறியாது திகைத்து நின்றான். ஓடு ஓடு, போலீஸ் போலீஸ் என்ற கூக்குரல்கள். என்ன ஏது என்று இவன் நின்று நிதானிப்பதற்குள் கோயில் வாசலில் புழுதியை கிளப்பியபடி ஒரு ஜீப். அதிலிருந்து குதித்த போலீஸ்காரர்கள் மூலைக்கு ஒருவராக ஓட அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்து கொண்டே ஓடி வந்த ஒரு போலீஸ் இவனை நெருங்கிவிட்டார். பிடரியை பிடித்த அவர் இரும்பு கரம் அவனை உலுக்கிற்று. கோவிலில் உட்கார்ந்துட்டு துரைகளுக்கு சீட்டாட்டம் வேண்டி கிடக்குதோ சீட்டாட்டம். அவர் விட்ட அறை உடலின் ஒவ்வொரு நரம்பையும் தெறிக்கச் செய்தது. ஐயா ஐயா, நான் நான் சீட்டாடலைங்க. எனக்கு எனக்கு சத்தியமா அது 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 விளையாடவே தெரியாதுங்க ஐயா. பயம் பதட்டம் அவனை நிலை கொள்ளாத வார்த்தைகளை உதிர்க்கச் செய்தன. என்ன விளையாடவே தெரியாதா? ஏண்டா திமிரா? கையும் களவுமா பிடிச்ச பின்னாடி பொய்யா? ஏண்டா டேய், பட்டிக்காட்டு பக்கம் போலீஸ் புகாதுங்கிற தைரியத்தில் சாராயம் காய்ச்சுறீங்க, சீட்டு விளையாடுறீங்க, கையும் களவுமா பிடிச்சிட்டா அப்பாவி மாதிரி வேஷம் போடுறீங்க உங்களா? அவர் அடி தொண்டையில் உரும அதற்குள் வெளியே மற்றவர்களை துரத்தி ஓடின போலீஸ்காரர்கள் திரும்பி வந்தனர். ஏட்டையா சார், அவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க. என்ன தப்பிச்சிட்டாங்களா? கேட்ட ஏட்டையாவின் கோபம் முழுவதுமே இவனிடம் திரும்பியது. எங்கடா உன் கூட்டாளிகளெல்லாம்? கூட்டாளிகளா? ஐயோ, நான் சொல்கிறத நம்புங்க ஐயா, நான் சீட்டே விளையாடலைங்க. சாமி சத்தியமா மேலே எதுவுமே கேட்காதீங்க. கீழே சிதறி கிடந்த சில்லறைகளையும் சீட்டுகளையும் பொறுக்கி எடுத்துக்கொண்ட போலீஸ்கார் இவனையும் இழுத்து சென்று ஜீப்பில் ஏற்றினர். ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் போலீஸ்காரர்கள் விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்த பொழுதும் அவன் மசியவே இல்லை. வெயில் என்றும் மழை என்றும் பாராது கடினமாக உழைத்து கிடைத்த கூலி பணத்தை அவன் பாக்கெட்டிலிருந்து பிடுங்கி சூதாடி சம்பாதித்த பணம் என்று தாங்களே வைத்து கொண்டார்கள். வயல் வரப்பை வெட்டிவிட்டு மடையை திறந்துவிட்டு மண் வெட்டியும் கடப்பாரையும் கலப்பையும் பிடிச்சு காய் பேரின கைகளை விரித்து பார்த்து புழுங்கி தவித்தான். எழுந்திருடா, போகலாம். போலீஸ்காரரின் அதட்டலான குரல் அவனை நிகழ்கால உலகுக்கு உலுக்கியது. போலீஸ்காரர்கள் கை விலங்கை மாட்டினர். சாலையில் வருவோர் போவோரின் பார்வையே தன் தேகத்தின் சிறு சிறு தோல் இடுக்குகள் வழியாக ஊடுருவி ஊசி முனையாக குத்தி கிழித்து விடும்படியான ஒரு வேதனை. சக்கையன் தலை குனிந்தவாறு நடந்தான். ஏண்டா, உனக்கு அபராதம் கட்டி கூட்டிட்டு போக சொந்தக்காரங்க யாராவது வருவாங்களா? ஒரு போலீஸ்காரர் கேட்டார்.
வருவாங்கய்யா, ஆனால் பணம் கட்டி எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ வசதி எங்களுக்கு இல்லைங்கய்யா. ஓ, வசதி இல்லையா? அப்போ உறுதியாக தண்டனை தான். குறைஞ்சது பத்து பதினஞ்சு நாள் காவலாவது கிடைக்கும். பேசாமல் குற்றம் செய்தேன்னு ஒப்புக்கோ, இதோட போகும். இல்லை கேஸுக்கு அலைய வேண்டி வந்துவிடும். வெளியே வந்துதான் அப்படி நீ என்னத்தை தான் சாதிக்க போற? ஜெயில் சோத்தை தின்னு உடம்ப வளர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஊக்கமாக வெளியில் வந்து சேரு. அவர் பேச இவன் மனம் பதைத்தது. பதினைந்து நாளா? ஐயோ, அது வரைக்கும் புள்ளைகளும் பூங்கொடியும் என்ன பாடுபடுவார்களோ யார் கண்டா? இவர்கள் சென்ற பொழுது கோர்ட் ஹால் வெறிச்சோடி கிடந்தது. உள்ளே ஒரு மூலையில் இருந்த மரக்கூண்டுக்குள் இவனை நிறுத்திவிட்டு கடாமிசை போலீஸ்காரர் எதிர் மூலையிலே உட்கார்ந்து ஏதோ செய்து கொண்டிருந்த நான்கைந்து கோர்ட் சிப்பந்திகளை நோக்கிச் சென்றார். அவர்களிடம் இவர் ஏதோ சொல்ல ஒருவர் அஸ்வாரஸ்யமாக நிமிர்ந்தார். ரிமாண்டு கேஸா? இன்னைக்கு முடியாது sir, court leave, magistrate picnic போயிருக்கார். அக்யூஸ்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னா நாளைக்கு வாங்களேன். இல்லை சார், நேத்தே இந்த கேஸ் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட்டும் காட்டியாச்சு. அதனால் இனியும் அக்யூஸ்டை நாங்கள் வச்சிருந்தா எங்கள் வேலைக்கே உலை வந்துடும். அப்போ என்ன செய்யலாம்ங்கிறீங்க? இந்த ரிமாண்ட் பெட்டிஷன் மேலே கோர்ட்டுக்கு அனுப்பினா பரவாயில்ல. இவனிடமிருந்து விடுபட்ட போலீஸ்காரர் அலட்சியமாக பேசின அலுவலரிடம் இப்படி சொன்னதோடு அவர் கைகளிலே தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு பத்து ரூபாய் தாளையும் எடுத்து திணித்தார். என்னையா ஃபோர் not two, அவரை மட்டும் கவனிச்சாச்சா? அப்புறம் நாங்கள் எதுக்கு இருக்கோம்? மற்றவர்கள் கேட்க மேலும் சில பச்சை நோட்டுகளை விநியோகம் செய்தார் ஃபோர் not two. சக்கையனுக்கு இவர்களின் பரிபாஷை அவ்வளவாக புரிபடவில்லை என்றாலும் அவர்கள் கையில் பணம், அத்துடன் இருப்பது கோயிலில் பண்ணையார் மகன் விளையாடினது போலவே சீட்டுக்கற்றை விசிறி விசிறியாக கீழே சில சில்லறைகள். மேஜிஸ்ட்ரேட் லீவு என்ற தைரியத்தில் கோட்டு என்றும் பாராமல் சீட்டு விளையாடி கொண்டு இருந்தார்கள். சார், கொஞ்சம் சீக்கிரமாக வந்தா பரவாயில்ல. சீட்டு விளையாடுவது குற்றம் என்று கேஸ் எழுதின போலீஸ்காரர் இந்த இடத்தில் அவர்களை கெஞ்சுவது போல கேட்டார். இருயா, வந்துடுறேன். நீ கொடுத்த ரூபாயையும் வச்சு ஒரு ரவுண்டு பார்த்துடுறேன். ஒருவர் விளையாட்டு மும்மரத்தில் பேசினார். அது சரி, வந்திருக்கிற ஆளு என்ன கேஸு? மற்றொருவர் சிகரெட் பிடித்தபடியாக கையில் இருந்த சீட்டுகளின் மேல் கண் பதித்து கொண்டு கேட்க போலீஸ்காரர் நெளிந்தார். காசு வச்சு சூதாடினானா? மற்றவர்கள் அனைவரும் உடனே இவனை பார்த்து கொள்ளென்று சிரித்தனர். ஏய்யா, உங்களுக்கு வேற கேஸே கிடைக்கலையா? ஒருவன் கேட்க, ஏண்டடே வரியா, ஒரு ஆட்டம் ரம்மி போடலாம்? மற்றவன் கிண்டலடித்தான். யோ டவாலி, சும்மா இரியா, பார்த்தா பட்டி காட்டான் போல இருக்கான். எங்கேயாவது ஐயா கிட்ட எசக்க பசக்கா ஒளறி விட போறான், சொல்லி வையே என்று ஒருவர் அடிக்குரலில் எச்சரித்தார். என்னையா பரசு, பேசிக்கிட்டே ஜோக்கரை கீழே விட்டுட்ட? நல்ல ஜோக்கரையா நீ. ம், இனி அதை நான் எடுக்கவும் கூடாது. ஒருவன் அலுத்து கொண்டு பேச சக்கையன் அப்பாவி போல விழித்தான். அவனுக்கு இதில் என்ன புரியும்? இதே சீட்டாட்டம் வெளியில் நடந்தால் சமூக விரோதம், அதுவே வழக்காடு மன்றத்தில் நடந்தால் நியாயம் என்று நினைக்கக்கூட வார்த்தைகள் சிக்காத பாமரனவன். அன்பானவர்களே, ரோஹிணி அவர்கள் எழுதிய சீட்டாட்டம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.